இங்கே கவியரங்கம் நடக்கும்போது நான் உள்ளே வந்தேன். அத்தனை பேர் முகத்துலையும் பெரிய அதிர்ச்சி, இந்த ஆள் எதுக்கு இங்கே வரான், சம்மந்தம் இல்லாம அப்படின்னு. எனக்கு அந்த சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு விஷயம் இருக்குது. என்னுடைய மாமனார் அவினாஷ் மணி அவர்கள் ஒரு நல்ல கவிஞர். அதை கவிஞர் வீட்டு மாப்பிள்ளையாக நான் வரலாம், மாப்பிள்ளையெல்லாம் வழி அனுப்பிடுவேன். இது அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து என்னோட விழா கூப்பிட்டாங்க. அப்போது அவங்க நடந்துக்கிட்ட முறை இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்கிறது, அதை ரிமைண்ட் பண்ணுறது, முறையாக வந்து பற்றி கொடுக்குறது, இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே போனால் நிறைய முறைகளை கற்றுக்கலாம்னு நோக்கத்தில் தான் நான் வந்தேன். இங்கே நிறைய பேர் புத்தகம் வெளியிட்றாங்க, நானும் புத்தகம் வெளியிட்டிருக்கேன். இங்கே சொன்னால் தான் உண்டு. கேரள ஒரு புத்தகம் எழுதினேன். அது அந்த வெளியீட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கர புயல், மழை. ஏன்னா நம்ம புத்தகம் வெளியிட்டால் ஏற்கிட்டே ஆகலை, அவன் ஷாக் ஆகிடுச்சு. ரிலீஸ் பண்ண நல்லா தான் போச்சு. அடுத்த புத்தகம் தூக்கம் வராத போது சிந்திக்க வேணும் புக்கு. இது எப்படி பண்ணுறது? சென்னையில் பார்த்தீங்கன்னா புயல் வந்துச்சுன்னா சரிட்டு மதுரை ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மதுரை என்னுடைய குருநாதர் பாக்கியராஜ் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. ரிலீஸ் பண்ணுறோம் புக்கை, உடனே செல்லில் நம்ம ஞானசம்பந்தம் சார், எங்க சென்னையில் கடல் உள்ள வந்துட்டாங்க, சுனாமி. அன்னையோட முடிவு பண்ணிட்டேன், இனி நம்ம இந்த ரிஸ்கில் இறங்கக்கூடாது. அது ஆனால் இப்போ ஒருத்தர் சொன்னார், ஏங்க உங்களால் மட்டும் இதெல்லாம் வருது, இப்போ நடுப்புற புயலுக்கெல்லாம் எதுவும் இல்லைங்க, நீங்கள் எழுதுங்க. சரி, நம்பிக்கை வந்துருக்கீங்களாம். பார்க்கும்போது உரத்த சிந்தனையை பற்றி பேசணும்னா உங்களெல்லாம் விட மேடையில் இருக்கலாம் விட எனக்கு ஒன்றும் பெருசாக தெரிய போதில்லை. ஒரு நீதியரசர் ஒரு வார்த்தையில் என்னை சந்தோஷப்படுத்தினார். வந்தோடனே எவ்வளோ பேர் சிரிக்க வைக்கிறீங்க, சந்தோஷப்படுத்துறீங்க அப்படின்னு. அதே அப்போ நீதியரசர் நம்ம கையெல்லாம் நடுங்கு வாங்குறோம், அந்த ஒரு செகண்டுக்குள்ள சந்தோஷப்படுத்துகிற இதயங்கள் தான் இந்த மேடையில் வருது. சத்தியமா நான் சமீபத்தில் தொலைக்காட்சியில் பார்த்தேன், நலிந்த கலைஞர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் அப்படின்னு உடனே அதை அம்மா கிட்ட எடுத்து சொல்றாங்க, ஒரு நாளைக்கு அது 33 ரூபா தான் வருது அப்படின்னு விவரமாக எடுத்து சொல்லி அம்மா கிட்ட இருந்து 1500 ரூபாய் வாங்கி கொடுத்த ஒரு நல்ல தெய்வம் தேவா சார். தேவா சார்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே தெருவு தான், உனக்கு என் வீடு ஒரே தெருவுக்காரர். அதை விட நாங்கள் பெருமையாக சொல்லுவோம், சென்னையிலிருந்து சினிமாவில் இருப்பவர்கள் நாங்கள் ரெண்டு பேர் தான் சொல்லிக்கலாம். ஏன்னா மெட்ராஸ்காரனா யாரும் சொல்லுவாங்க, நான் மதுரைங்க, நான் கோயம்புத்தூர், மத்தியா நாங்கள் ரெண்டு பேரும் தெரியுமா சொல்லுவோம். நான் செய்தா இருந்தேன், அவர் நார்த்து மெட்ராஸ். இன்னொரு விஷயம், அவர் எனக்கு மியூசிக் பண்ணுறாரு, அவர் பையன்.
என் பையன் மியூசிக் போடுறேன். இந்த நேரத்தில் ஒரே விஷயம் அவங்க சொல்லும்போது நம்பிக்கை துளி அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டாங்க. அதான் எனக்கு அவ்வளோ நிறைய நம்பிக்கை தான் வாழ்க்கைன்றது தான் இந்த பாண்டியராஜன் நம்பிக்கை. நான் கன்னிராசி டைரக்ட் பண்ணுறேன் பூஜை பார்த்தா எல்விபி சார் வந்துருக்காரு, அப்புறம் பிரபு சார், இளையராஜா சார் எல்லாம் இருக்காங்க. நான் டைரக்ட் நடிக்கிறேன். அந்த ஐயர் வந்து எல்லாருக்கும் பூவெல்லாம் கொடுக்குறாரு. நான் வாங்க போகிறேன், என்னை விட்டார். அதுக்கப்புறம் என்ன ஒரு அர்த்தம் பண்ணுறேன், நான் கிட்ட போகிறேன், எனக்கு அதாவது தேவையில்லாமல் ஒருத்தன் வந்திருக்கான். ஏன்னா என் உருவம் உயரம் அப்படி, இந்த உயரத்துக்கு இந்த உருவத்துக்கு ஒருத்தன் டேரக்டராக இருக்க முடியுமா? அது நம்பிக்கை வரல. அப்புறம் ராஜா சார் தான் சொன்னார், அவர் தானே டேரக்டர். அதுக்கப்புறம் என்கிட்டயே அவர் முதல்ல சொல்லுவார், வேற எங்கே போகல. ஆனால் உருவம் உயரம் இதெல்லாம் பொருட்டு இல்லைன்ற என்னுடைய நம்பிக்கை தான் இன்னைக்கு இந்த மாதிரி கொண்டாடி நிப்பாட்டி. அதுக்கப்புறம் ஆண்பாவம் படம் பண்ணோம், நல்லா வருது ஒரு மாதிரி. அதில் முதல்ல என்னென்னா கன்னிராசி பிரபு சார் நடிச்சார். அடுத்த படத்தில் அந்த கேரக்டர் நான் நடிச்ச உடனே என் அசிஸ்டன்ட் டேரக்டர் மூலம் மாறி போச்சு. அது பிரபு சார் என்ன ஒரு இவர் எதுக்கு நடிக்கிறாரு, அது நேரடியாக கேட்கல, ஆனால் ரியாக்ட் பண்ணுறாங்க எல்லாம். அப்புறம் படம் நல்லா வந்துச்சு. அதில் வந்து எம்பளம் ஃபர்ஸ்ட் ஷாட் கேட்டோம் படத்துக்கு அலமு மூவிஸ் அப்படின்னு போடணும்னா என்ன பண்ணால், நான் வந்து ஒரு உலக பொருட்களை போடணும் அப்படிலாம் சொல்லியிருந்தேன். ப்ரொடியூசர் வந்து பெருமாள் பக்தர், எனக்கு பெருமாள் தான் ரொம்ப பிடிக்கும். நான் உடனே அப்போ அந்த இடத்துல சைக்கிள் வச்சிருக்கேன், பாண்டிச்சேரி பக்கம் போகிறேன், கொலுவுக்கு பொம்பளாக இருக்காங்க. அங்கே ஒரு பெருமாள் சிலை இருந்துச்சு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆஃபீஸில் போயிட்டு, ஐயோ இந்த கடையில் ஒரு பெருமாள் சிலை இருக்குது, பேரம் பேசாதீங்க வாங்கிட்டு வந்துங்க, அதை எம்பளம் வாங்கிட்டோம்னா அதை வாங்கி வந்தாங்க. டெய்லி பூஜை பொறிகளெல்லாம் வச்சு அதை பூஜை கரும்பெல்லாம் கொடுத்தாங்க. கடைசி நாள் ஷூட்டிங்கு அந்த பெருமாளை ஒரு ட்ராலியை வச்சு எடுக்க போகிறோம். ட்ராலியெல்லாம் போட்டாச்சு, லைட்லாம் பண்ணியாச்சு. பெருமாள் ஏறாங்க, வேலை ஏற்ற டமால் உடஞ்சி போச்சு, ரெண்டு துண்டாச்சு. திக்குன்னு ஆயிடுச்சு. என்ன இது பெருமாள்? பக்கத்துல ஒரு லைட் மெதுவாக சொல்றாரு, இப்படி தாங்க சிம்டம்ஸ்லாம் காட்டும். என்னையா இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்து பெருமாள் பேக்கப் போயிட்டு மறுநாள் நான் வந்து நானே அந்த பெருமாளை ஃபெவிகால் போட்டு ஓட்டினேன். ஒட்டி பெருமாள் கேட்டு, பெருமாளை இதில் ஏன் வெட்டி மட்டும் இல்லை, உன் வெட்டி இருக்குது, ஒன்றதான் முதல் முதல்ல வச்சு காட்ட போகிறோம், அதனால் படத்துக்கு வெட்டியில் உனக்கு பங்கு இருக்குன்னு. அந்த படம் 225 நாள் ஓடிச்சு. அதுக்கு அடுத்த படம் மனைவி, எங்கள் அப்பா கம்பெனி ரத்னா கம்பெனி, அப்பா டிரைவராக இருந்தது. ஆனால் ஸ்டேரிங்லேயே எப்போ மாறிடும், அதுக்கு லைட்லாம் பண்ணி எடுக்கும்போது ஒரு அடிச்சு வெளியே சொல்கிறோம், சார் இதை உடச்சி எடுத்து அப்போதான் ஓடும். சென்டிமெண்ட்டை கொள்ளாம சினிமா பல தடைகளை மீறி தான் நாங்கள் வந்துட்டோம். மனைவி ஒரு நாள் சொன்னேன், செலவு 200 இருக்கு, 200 அப்படின்னா இல்லைங்க, 200 தான் இருக்குன்னு சொல்றது 200. நான் கிண்டியில் ஆணி கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு மாதம் சம்பளம் 99 ரூபா. அப்படி பார்த்தா 2 மாதம் சம்பளம் வச்சிருக்கேன். பெருசாக என்ன காமெடி பண்ணுறீங்க, காசு இல்லை அதெல்லாம் பார்த்து பெருசாக இருக்குது. 3 மாதம் பொறுத்து லண்டன் ஒரு படத்தில் நான் ஷூட்டிங் போயிருந்தேன். என் பொண்டாட்டி கூட உட்காந்துருக்கேன். பார்த்தா ஒரு ப்ரொடக்ஷன் பாய் வந்து, அண்ணி ஸ்டாண்ட் பண்ணி சாப்பிடுங்க, இந்த காஃபி இருக்குது, இப்போ ஊற்றி சாப்பிடுங்க, உங்களுக்கு வேணும் போது ஊற்றிங்க, எனக்கு சில்லுன்னு சாப்பிட்டு கிளாஸில் வச்சுன்னு கொடுத்துப்பா. பொண்டாட்டின்னு சொன்னேன். என்ன சொன்னேன், 2 மாதம் முன்னாடி 200 ரூபாய்க்காக கிண்டல் பண்ணீங்களா, இப்போ பாரு யாரும் வீட்டு செலவில் லண்டனுக்கு கூட்டு வந்து சுட சுட காஃபி கொடுத்து போனாங்க. இதான் வாழ்க்கை. இதை புரிஞ்சுட்டு நம்ம போக வேண்டியது. ஏன்னா இந்த மாதிரி நடந்து தான் சொல்லணும், நமக்கெல்லாம் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு. நடக்காம நிறையா போயிருக்கு, அது வேற விஷயம். அதை சொல்றது இல்லை, நம்பிக்கை கொடுத்த ஒரு விஷயம். நம்பிக்கை கொடுத்தவர்களே இந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு விஷயம், தென்னை மட்டையை பற்றி சொல்கிறாங்க. தென்னை மட்டை குருத்து விட்டு வளர்ந்து அந்த மரத்துலேருந்து காய்ச்சி விழுறதுக்கு 6 மாதம் ஆகும். 6 மாதத்துக்குள்ள விழுந்துடும். ஆனால் அந்த 6 மாதத்துக்குள்ள விழுந்த அந்த மட்டை அந்த மரத்தில் ஒரு வடு வச்சு போடும். நான் இருந்ததுக்கு 6 மாத ஆயுள் கொண்ட ஒரு தென்னை மட்டை கூட இந்த உலகத்தை பதிவு பண்ணிட்டு போகும்போது 60 வயசு ஆசை நாம பதிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.